உடைந்து உரு கொடுக்க அந்த வார்த்தையை நான் அங்கே இருந்து பார்த்ததும் என்னுடைய வாழ்க்கை என் மனதில் வந்து கொண்டிருந்தது. என்னுடைய குருப்பட்ட நாள், அந்த நாளை நான் நினைக்க தொடங்கினேன். நான் எப்படி உடைக்கப்பட்டேன் என்று, எப்படி உடைக்கப்பட்டேன் என்று. 1982ஆம் ஆண்டு டிசம்பர் 30ஆம் தேதி நான் குருவாக திருநிலைப்படுத்தப்பட்டேன். என்னுடைய சொந்த இடம் ரீதாபுரத்தில், கோட்டார் மறை மாவட்டத்தில். அது பிஷப்ஸ் ஹவுஸ் நாகர்கோவில் கோட்டார்லேருந்து ஒரு 21-22 கிலோமீட்டர்ஸ் டிஸ்டன்ஸ். நான் அங்கே பிஷப்ஸ் ஹவுஸில் போய் one day, the previous day அங்கே போய் ஒன் டே ரிக்கலெக்ஷன் செய்துட்ருக்கிறேன். மறுநாள் ஆயரோடு இணைந்து என்னுடைய பங்குக்கு போய் அங்கே திருநிலைப்பாட்டுக்காக போவதற்காக மாலை 5 மணிக்கு திருநிலைப்பாடு. ஆனால் 5 மணிக்கும் அது முன்னாலேயும் ஆயரை காத்து கொண்டிருக்கிறோம். ஆயர் வரல. இந்த பிஷப்ஸ் ஹவுஸில் பிஷப் மரியானூஸ் ஆரோக்கியசாமி அவர் சென்னை எங்கேயோ ஒரு மீட்டிங் போயிருந்தார். அங்கே இருந்து ஃப்ளைட்டில் ட்ரிவாண்ட்ரம் வந்து, ட்ரிவாண்ட்ரத்துலேருந்து இங்கே வந்து என்ன அவர் ஆர்டினேஷன் செய்யணும். ஆனால் டிசம்பர் 30th 1982 அங்கே ஃபுல் கேரளா ஒரு strike. All over Kerala there was a major strike. No communications. அந்த வாகனங்கள் எல்லாம் நிறுத்தப்பட்டன. Flight was stopped. So the flight which came, அது அந்த பிளெயின் ட்ரிவாண்ட்ரத்தில் இறங்க வேண்டிய ஃப்ளைட்டு ரிட்டர்ன் பண்ணிட்டாங்க. இப்போ அது பின்னா திரும்ப கொச்சிக்கு போய் அப்படி அது அங்கேயே சுற்றிட்டு இருக்கு, இறங்க விடலை. ஏனென்றால் strike, Kerala strike, all Kerala strike. அந்த நேரத்தில் நாங்கள் இங்கே காத்திருக்கிறோம். 3 பிஷப்ஸ், சீரோ மலபார் பிஷப்ஸ், ஒரு சீரோ மலபார் மேரேஜ் பிளஸ் பண்ண வந்திருந்தாங்க. அவங்க திரும்ப போக முடியல. அவங்களும் பிஷப்ஸ் ஹவுஸ், கோட்டார் பிஷப்ஸ் ஹவுஸில் இருக்கிறாங்க. நான் அங்கே இருக்கிறேன். பிஷப் செக்ரட்டரி அமலநாதர் அவர் காண்டாக்ட் பண்ணுறாரு. பிஷப்பை காண்டாக்ட் பண்ண முடியலை, அவர் ஃப்ளைட்டில் இருக்கிறார், என்னை ஆர்டைன் பண்ண வேண்டியவர். அதன் பிறகு மீரட் பிஷப் பேட்ரிக் நாயருக்கு காண்டாக்ட் பண்ணுறாங்க. காண்டாக்ட் பண்ண முடியும். அந்த நாட்களில் மொபைல் ஒன்றும் இல்லை. ட்ரங்க் கால் புக் பண்ணி நல்லா முயற்சி செய்தாங்க. அவரை காண்டாக்ட் பண்ண முடியலை என்றால் டிமிசோரியல்.
அவர் சொன்னாதான் என்னை ஆர்டைன் பண்ண முடியும். என்னை ஆர்டைன் பண்ண வேண்டியவர் மேலே இருக்கிறார், தொடர்பு கொள்ள முடியாது, எப்படி ஆர்டினேஷன் பண்ணுது? அப்போ உடனே அவர் டுட்டுகோரின் டயசிஸுக்கு ஃபோன் பண்ணி கேட்டார். ஆயர் அமலநாதர் அவர்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டதும் அவர் சொன்னார், சரி நான் உடனே வர்றேன். சிஎஸ் தான் எடுத்துகிட்டு இருந்தார். அவர் உடனே அவரை காரில் அவர் அங்கே கோட்டாருக்கு வந்துட்டார். அப்போ எத்தனை பிஷப்ஸ் இருக்கிறாங்க? 4 பிஷப்ஸ். ஆனால் யாரும் என்ன ஆர்டைன் பண்ண முடியலை. அமலநாதர் வந்து கேட்குறாரு, டிமிசோரியல் எங்கே? ஐயோ, டிமிசோரியல் எங்கிட்ட இல்லை, அதனால தான் உங்களை கூப்பிட்டோம். அவர் மேலே இருக்கார், ஆர்டைன் பண்ணுவர். எப்படி ஆர்டைன் பண்ண? அப்போ அவர் சொன்னார், டிமிசோரியல் இல்லைன்னா நான் எப்படி ஆர்டைன் பண்ணுவது? உடனே அவங்க எல்லா canon lawyers, major canon lawyers, they consulted, can we go ahead? அப்போ அவங்க சொன்னாங்க, for marriage there is a provision, omnia parata sunt. எல்லாம் ரெடி பண்ணியாச்சு, பேப்பர்ஸ் வரல, பரவாயில்ல, கோ அஹெட் அப்படின்னு ஒரு ப்ரொவிஷன் கேனன் லாயில் இருக்குது, ஓம்னியா பராத்தா சுந்த். ஆனால் ஆர்டினேஷனுக்கு இதுவரை அப்படி ஒன்றும் வந்துட்டு இல்லைன்னு சொன்னாங்க. மக்கள் எல்லாம் காத்துட்ருக்குறாங்க. நிறைய மக்கள், திரளான மக்கள், ரீதாபுரம் பங்கில் 1000க்கு மேலான மக்கள் அங்கே காத்திருக்கிறாங்க. அப்போ என்னுடைய பங்கு தந்தை ஒரு ஆன்மீக குரு, வயசானவர், ஃபாதர் மேரி ஜார்ஜ், அவர் அங்கே நிற்கிறார். அவர் ரீதாபுரத்தில் ஃபோன் வசதி இல்லை. களிமாருக்கு வந்து, களிமார் அது ஒரு பக்கத்தில் உள்ள ஒரு குளச்சல் பக்கம், அங்கே வந்து ஒரு கான்வென்ட்டில் போய் அங்கேருந்து ஃபோன் அடிக்கிறார் பிஷப்ஸ் ஹவுஸ். அப்போ அமலநாதர் அவர்கிட்ட கேட்குறார், நாங்கள் எல்லாம் முயற்சி செய்கிறோம், 1000 தொடர்பு கொள்ள முடியலை, அவர் இப்பவும் அங்கே தான் இருக்கிறார் போல இருக்குது, என்ன செய்வது? Shall we postpone? அப்போ ஃபாதர் சொல்கிறாரு, no, people are all there, they have gathered waiting. திரளான மக்கள் அங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, கேன்சல் பண்ணது எப்படி? நடுராத்திரியாக இருந்தாலும் பரவாயில்லை, நாங்கள் வெயிட் பண்ணுறோன்னு சொன்னாங்க. சரி, அப்போ அவர் நல்லா ட்ரை பண்ணுறாரு, முடியலை. கடைசியாக அந்த flight fuel got over, so they allowed the flight to land in Trivandrum airport. Bishop Marianus Arokiasamy வெளியில் வாராரு, அவருக்கு தெரியும் இந்த நேரத்தில். ஆனால் அவராலும் கான்டாக்ட் பண்ண முடியலை. வெளியில் வந்து கொஞ்சம் தூரம் நடந்து அவர் ஒரு டாக்ஸி அங்கே நிறுத்தி இருந்து அந்த டாக்ஸிக்காரன்ட்ட போய், எப்பா என்ன கோட்டார் பிஷப்ஸ் ஹவுஸு கொண்டு போனோம். போய், இல்லை இங்கே ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு, வண்டியை உடச்சிருவாங்க. இல்லை எனக்கு இது ரொம்ப முக்கியம், எனக்கு போகணும், அங்கே ஒரு ப்ரீஸ்ட் ஆர்டைன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவரை நான் எவ்வளோ பைசா நீ கேட்டாலும் நான் கொடுக்குறேன், எனக்கு கொண்டு போ. அப்போ அவன் சொன்னால், எங்கே நிறுத்துகிறாங்களோ அங்கே நான் நிறுத்திடுவேன். அந்த கண்டிஷனில் அவர் வாராரு. அவர் வந்து 8:30, 5 மணிக்கு ஆர்டினேஷன் தொடங்க வேண்டியது. 8:30 மணி ராத்திரி அவர் அங்கே பிஷப்ஸ் ஹவுஸ் வந்து சேர்றார். நாங்கள் எல்லாரும் காத்துட்ருக்குறோம்.
அவர் வந்த பிறகு அதன் பிறகு தான் அவர் சொல்கிறாரு, அமலநாதர் ஏற்கனவே அங்கே இருந்தனால் சரி நீங்கள் போய் ஆர்டினேஷன் கொடுங்கன்னு சொல்லிட்டு அப்போ தான் அவர் வந்து ஆர்டினேஷன் கொடுக்குறார். அவர் கொஞ்சம் அமலநாதருக்கு கொஞ்சம் டோஸ் எல்லாம் கொடுத்தாரு. புத்தி இல்லையா? You should have taken for granted and gone and ordained him. So அதெல்லாம் பிறகு கடைசியில் 9-10 மணிக்கு தான் ஆர்டினேஷன் தொடங்கி நடுராத்திரி என்னை ஆர்டினேஷன் கொடுத்தாங்க. அந்த டைமில் நான் என்னுடைய பங்கு தந்தையிட பேசுகிறேன். அந்த இதில் அந்த சமயத்தில் அவர் தொடர்பு கொண்ட சமயத்தில் நான் கேட்டேன், ஃபாதர் ஏன் இப்படி நடக்குது? என்னுடைய வாழ்க்கையில் இது ஒரு பெரிய நாள், இந்த குருத்துவ பட்டம். ஏன் என் வாழ்க்கையில் இந்த இதை கஷ்டத்தை கடவுள் அனுப்பியிருக்கிறாரு? அப்போந்தான் அவர் என்கிட்ட சொன்னார், Francis, cheer up, good beginning, you are going on a way up the cross. It's the first station, you have started well. உன்னுடைய விருப்பப்படி இல்லை, அவருடைய விருப்பப்படி நடக்குது. அதுதான் உன்னுடைய வாழ்க்கை. நீ நினைக்கிறது போல இல்லை, அவர் நினைப்பது போல் நடக்கிறது. ஏற்றுக்கொள், இதுதான் உன்னுடைய வாழ்க்கை என்று அவர் என்னை உறுதிப்படுத்தினார். இன்றும் என்னுடைய வாழ்க்கையில் சில பிரச்சனைகள் வரும்போது அவருடைய அந்த சொற்கள் என்னுடைய மனதில் வரும். உன் விருப்பப்படி அல்ல, இது உன்னுடைய வாழ்க்கை. ஒரு விக்டிமாக மாறுவது, உடைக்கப்படுவது, உன் விருப்பத்தை களைவது, அதான் உன்னுடைய வாழ்க்கை. இயேசுவின் குருவாக வாழ வேண்டும் என்றால் அதான் உன்னுடைய வாழ்க்கை. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அந்த நாளிலிருந்து இன்று வரை என்னுடைய வாழ்க்கையில் நான் அதை தான் அனுபவிக்கிறேன். நான் குருப்பட்டம் பெற்று என்னுடைய சகோதர குருக்களோடு நாங்கள் மீரட் மறை மாவட்டத்திற்கு வரும்போது 2 குருக்கள், நானும் என்னுடைய தோழன், அவர் மங்களூரியன், அவர் இறந்துட்டார். நாங்கள் 2 பேரும் நினைத்தது நம்முடைய வாழ்க்கை மக்களுக்காக. எனவே நாம் குருவாக மாறினது படிப்பு எல்லாம் எடுத்து ஒரு ப்ரொஃபஸராக மாற அல்ல, மக்களோடு இருந்து, கிராமத்து மக்களோடு இருந்து அவர்களுக்கு பணிபுரிவதற்காக நாம் குருவாக மாறியுள்ளோம். அதற்காக இயேசு நம்மை அழைத்துள்ளார் என்று சொல்லி எங்களுடைய அந்த டிகிரி சர்டிஃபிகேட்ஸ், பிடிஹெச், அந்த இதெல்லாம் நாங்கள் எடுத்து கிழிச்சு குப்பை தொட்டியில் போட்டுட்டு நாங்கள் இனி further studies we don't need, we are going to be village priest. அப்படி தான் நான் என்னுடைய குருத்துவ வாழ்க்கையை தொடங்கினேன். வில்லேஜ் வீடு வீடாக போய் மக்களோடு இருந்து மக்கள் கொடுப்பதை சாப்பிட்டு சைக்கிளில் டூர் பண்ணி எல்லா வில்லேஜ் மீரட் டயசில் உள்ள எல்லா கிராமங்களையும் நான் கவர் பண்ணி அவங்களோடு ஒன்றாக மாறினேன். அதுதான் என்னுடைய குருத்துவ வாழ்க்கை. எவ்வளவோ மேன்மையானது. நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைந்தேன். ஆனால் அந்த நேரத்தில் இயேசு இன்னும் என்ன நினைச்சார் தெரியாது, அவர் என்ன நொறுக்கினார். அவர் என்ன என்னுடைய ஆயர் பேட்ரிக் என்கிட்ட கேட்டார், you must come and take up the minor seminary as the rector, you must give this type of formation to the young students. நான் சொன்னேன், இல்லை ஆண்டவரே, எனக்கு என்னுடைய விருப்பம் மக்களோடு இருந்து இந்த கிராமத்து மக்களோடு ஒன்றாய் வாழ்வது தான் என்னுடைய விருப்பம். என்னால் அது முடியாது, நான் வரமாட்டேன். ஒரே வார்த்தையில் நான் சொன்னேன், வரமாட்டேன். I leave me alone, I am here doing wonderful work. அவர் சொல்கிறாரு, எனக்கு தெரியும் நீ ஒண்டர்ஃபுல் ஒர்க் செய்கிற, ஆனால் நீங்கள் வரணும். அப்போ நான் சொன்னேன், அது முடியாத ஆண்டவரே, இந்த பணி நடந்துட்டுருக்கு, அதை நடக்க விடும் அப்படின்னு சொன்னேன். அவருக்கு என் மேலே ரொம்ப பாசம் உண்டு. அதனால தான் நான் உறுதியாக அவர்கிட்ட சொன்னேன். அதன் பிறகு அடுத்த மாதம் எனக்கு டைஃபாய்டு வந்தது. டைஃபாய்டு வந்து ரொம்ப சீரியஸ் ஆகி நான் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆனேன். அந்த சமயத்தில் அதிலிருந்து 2-3 வருஷத்துக்கு முன்னால் இங்கே வாரது வர ஒவ்வொரு வருடமும் எனக்கு டைஃபாய்டு வரும். 24 வருடங்கள் ஒவ்வொரு வருடமும் டைஃபாய்டு வரும். ஒவ்வொரு வருடமும் அந்த டைஃபாய்டு வந்து என்னுடைய இன்டெஸ்டைன் ரொம்ப வீக் ஆகி அதான் ரொம்ப கஷ்டப்படுவேன் சாப்பிட்றதுக்கு இதுக்கெல்லாம். ஆனால் அந்த வழியில் தான் இயேசு என்னை உடைக்கிறார். அங்கே இருக்கும்போது அப்போது தான் ஆயர் வந்து சொல்லுவார், இனி நீ உனக்கு ரெஸ்ட் தேவை. வில்லேஜ் வில்லேஜாக அவங்களுடைய அந்த தண்ணீரெல்லாம் குடித்து, that's why you are affected, you need rest, come back to the minor seminary. அப்படி தான் உடைச்சார். என்னுடைய விருப்பத்தை அவர் உடைத்தார். அவர் கொண்டு போனார் திரும்ப மைனர் செமினரிக்கு. நான் சொன்னேன், I don't have any specialization, how can I be a rector in the minor seminary? இப்போ யாரையாவது ஆயராட்டெல்லாம் தேர்ந்தெடுக்கணும்னா என்ன சொல்லுவாங்க? அவருடைய படிப்பு என்ன, கேனலில் படிச்சிருக்கிறாரா, அவருடைய ஸ்பெஷலைசேஷன் எங்கே, ரோம்லையா இல்லது பெல்ஜியத்துலையா இல்லது ஜெர்மனிலையா, எல்லாம் கேட்பாங்க. நான் ஜெர்மனியும் போகல, ரோமும் போகல, யூஎஸ்ஏயும் போகல, ஒரு இடமும் போகல. நான் குருவாக இருக்கும்போது, குருவாக ஆகும்போது படித்த படிப்புகள் மட்டும்தான், வேறு ஒன்றும் இல்லை. ஏனென்றால் அப்ளை பண்ணக்கூட முடியாது, எல்லாத்தையும் கிழிச்சு போட்டாச்சு. எப்படி தான் அதுக்கப்புறம் நான் மைனஸ் மினரில் இருந்தேன். ஸோ மைனஸ் மினரில் இருந்து அந்த ஒரு பணியை எடுத்து உற்சாகத்தோடு அன்போடு அந்த மைனஸ் மினரியன்ஸோடு நல்லா பணியாற்றி வந்து மாற்றிக்கிட்டேன். அங்கே நல்லா இருந்தேன். அப்போது அவர்கள் சொல்கிறார்கள், இனி regional seminary, you have to become the rector of the regional seminary. அப்போ நான் சொன்னேன், இது கொஞ்சம் கூடுதல் ஓவராக தான் போகுது.
ஏன்னு சொன்னால் நான் படிக்காதவன், ஒரு ஸ்பெஷலைசேஷன் இல்லை. மேஜர் செமினரியில் எல்லாம் டாக்டரேட் ஹோல்டர்ஸ், ஒன்று இல்லை 2 3 டாக்டரேட் ஹோல்டர்ஸ், பிஹெச்டிஸ். அவங்க என் கீழே பணிபுரிவாங்களா? என்ன நீங்கள் டாக்டர் ரெக்டராக போட போகிறீங்க? ரீஜனல் பிஷப்ஸ் வாண்டட் that. நான் சொன்னேன் என்னால் முடியாது. அந்த நேரத்தில் தான் எனக்கு ஒரு ஆக்சிடென்ட் நடக்குது. என்னுடைய வாழ்க்கையில் 4 ஸ்கூட்டர் ஆக்சிடென்ட்ஸ், 2 ஜீப் ஆக்சிடென்ட்ஸ், 2 பஸ் ஆக்சிடென்ட்ஸ். அப்போந்தான் அந்த பஸ், அந்த ஸ்கூட்டர் ஆக்சிடென்ட்ஸ் நடக்குது. அதில் எனக்கு இங்கே ஒரு ஃப்ராக்சர், என்னால் நடக்க முடியலை. Ribs, 3 ribs were broken. நான் படுக்கையில் ஆயிட்டேன். அந்த நேரத்தில் regional bishops are still asking. அப்போ தான் நான் நினைக்கிறேன், நான் விரும்புவதை செய்ய கடவுள் விடலை. நான் இப்போ இந்த ஃபார்மேஷன், மைனர் செமினேரியன்ஸ் ஃபார்மேஷன் ரொம்ப விரும்பி செய்கிறேன், ஆனால் அது விடலை. என்னுடைய விருப்பத்தை அவங்க உடைச்சிட்டு இப்போ மேஜர் செமினரி கொண்டு போகிறேன். நான் அப்புறம் சொன்னேன், சரி ஓகே, மேஜர் செமினரி போனேன். மேஜர் செமினரியில் அட்ஜஸ்ட் பண்ணி நல்லா செய்துட்டு இருந்தேன். Though I didn't have any specialization, I could take all the subjects the other doctorate priests were taking. I used to spend my night in the villages burning the kerosene oil lamp, and I used to read the latest periodicals, magazines, the latest books. All my pocket money I spent on buying books. Self-study. I qualified myself. I can stand anywhere today with anyone holding any type of degrees. And that's how I tried. And so I went there, I did well. I told, okay, at least now, once I finish the 5-year term, I hope you will relieve me. I can go back to my real ministry in the villages. அப்போ அந்த 5 வருஷம் முடியதுக்கு காத்திருக்கிறேன். அந்த நேரத்தில் ஒரு மேஜர் ஆக்சிடென்ட் நடக்குது, பஸ் ஆக்சிடென்ட். அதில் 40 பேர் அந்த பஸ் ஆக்சிடெண்ட்டில் on the spot died. The bus was jammed with 2 trucks in the village on the way to Agra, from Meerut to Agra. 40 பேர் அந்த இடத்துல ஸ்பாட்டில் crushed to death. And I was put among the dead people. After some time, when I regained my consciousness, I could show signs of life. And then I was pulled out from the dead bodies, and then I was taken to the hospital, and then I was regained. Then they found out my third spinal disc is totally damaged. And so I was heading on for below neck paralysis. And that was confirmed by the doctors, the neurologist. And then I was thinking, okay, this is my life. I accepted. I was lying in the hospital for months. And then only I was told there is an option, you can go for a surgery.
That's why my head broken, my nose fractured, my spinal disc completely gone, my lower back prolapse, L4 prolapsed. There was a fracture in the legs. I was completely broken, literally broken. But then afterwards, there was a surgery being done. With that surgery, an artificial third spinal disc is implanted, and I could manage. And after அதன் பிறகுதான் டாக்டர்ஸ் சொன்னாங்க, you have to be in one place, you cannot move anymore in your life. Be in one place and do the work, whatever the desk work, அதுதான் உன்னால் முடியும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதன் பிறகு நான் அதை சொல்லி என்னுடைய பிஷப்கிட்ட சொன்ன பிறகு அவர் சொன்னார், okay, when they relieve you from the seminary, come back and take the ashram which was vacant in the diocese. அந்த சமயத்தில் தான் கூப்பிட்றாங்க பிஷப்பா, மீரட்டுக்கு பிஷப்பா மாற. I told, I am broken, I cannot travel, I cannot stand long with this neck, I get severe pain. Please, I am not a person, you don't realize what I am. இங்கே கேட்கல. We have your medical certificate, we know that you can do, you are doing in this, so go ahead. To cut short, நான் என்னுடைய வாழ்க்கையில் பார்த்தது, இறைவன் எப்போது நம் வழியாக ஒரு பணியை செய்ய அவர் விரும்புகிறாரோ, உண்மையிலே அவர் நம்மை உடைக்கிறார், நொறுக்குகிறார். நம்முடைய விருப்பத்தை அப்படியே அவர் எடுத்து விடுகிறார். அவருடைய விருப்பப்படி செயல்பட நம்மை அழைக்கிறார். அதுதான் நான் என்னுடைய வாழ்க்கையில் அனுபவிப்பது. இப்போ இங்கே வாரதும் எல்லாம் ஒரே இதுதான். Many won't physically being broken, அதை நம்ம அனுபவிக்க முடிகிறது, பிறருக்கு தெரிகிறது. சில நேரங்களில் நம்முடைய உள்ளம் உடைக்கப்படுகிறது சில பிரச்சனைகளினால், சில துன்பங்களினால், சில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ்னால நம்முடைய உள்ளம் உடைக்கப்படுகிறது. அது மிகவும் பெரிய உடைக்கப்படும் நிலையாக மாறுகிறது. அன்பார்ந்த இதுதான் ஒரு குருவின் வாழ்க்கை. நம்ம அந்த பலியில ஒன்றாகணும். அதை தான் நான் என்னுடைய வாழ்க்கையிலிருந்து படிச்சிருப்பது. ஒரு குருவின் வாழ்க்கை இப்படி தான் இருக்கணும். Unless and until we are broken, we will not be useful for the people. இது உண்மை. ஒரு குருவின் வாழ்க்கை மக்களுக்கு பயன்படும் வாழ்க்கையாக மாற வேண்டும் என்றால் அந்த குருவின் வாழ்க்கை நொறுக்கப்பட வேண்டும், உடைக்கப்பட வேண்டும்.
ஏனென்றால் இயேசுவின் வாழ்க்கை அதுதான். இயேசுதான் உண்மையான குரு. அவர் சிலுவையில் மடித்ததால் தான் நமக்கு வாழ்வு கிடைத்துள்ளது. அவருடைய இடத்தை எடுத்து அவருடைய குருவாக மாறி அவருடைய குருவத்தில் பங்கேற்று அவருடைய பணியை செய்து அவருடைய வாழ்க்கை வாழ முன்வந்த குருக்கள் அவரை போல் உடைக்கப்பட வேண்டும். அதற்காக தயாராக இருக்க வேண்டும். A victim priesthood.